வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், ஆப்பிள் நிறுவனத்துடைய ஏஐ பிரிவுக்கு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருத்தரை துணைத் தலைவராக நியமனம் பண்ணியிருக்காங்க. அமர் சுப்பிரமணியா அவர்களை ஆப்பிள் நிறுவனத்துடைய ஏஐ பிரிவுக்கு துணைத் தலைவராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்பாக அமர் சுப்பிரமணியா அவர்கள் கூகுளுடைய ஜெமினி ஏஐ இருக்கு பார்த்தீங்களா, அதுல பொறுப்புல இருந்திருக்காரு. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்திலையும் பொறுப்புல இருந்திருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுடைய ஹெட்டா நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் தான் அந்த தலைமை போஸ்டிங்ல போய் உட்காந்துக்கு இருக்காங்க. ட்ரம்ப் அதனால தான் கதறிக்கு இருக்காரு. ஹெச் ஒன் பி விசால நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொண்டு வந்து நீதிமன்றத்தினால குட்டு வாங்கினார்ல ட்ரம்ப், அவருக்கு இதுதான் காண்டு. பெரிய பெரிய போஸ்டிங்லாம் இந்தியர்கள் போய் உட்கார்றாங்களே அப்படிங்கிற காண்டில் தான் ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ வெந்த புண்ணில வேலை பாய்ச்சுற மாதிரி ஆப்பிள் ஏற்கனவே ஆப்பிளுக்கும் அவருக்கும் ஆக மாட்டேது. ஏன்னா இந்தியாவில் எதுக்காக ஆப்பிள் ஐபோன்களை இவ்வளவு மேனுஃபேக்சர் பண்றீங்க அப்படின்னு கதறிக்கு இருந்தார் மனுஷன். அந்த கதறல் அடங்குறதுக்குள்ள இந்தா வாங்கிக்க அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் ஏஐ பிரிவுடைய துணைத் தலைவராக இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? annamalai அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். நியூஸ் தமிழ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழுல ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று வெளிவந்துச்சு. என்னன்னா, டிட்வா புயல் காரணமாக ஸ்ரீலங்கால பெரிய ஒரு மழை ஸ்ரீலங்காவையே அப்படியே புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அது உண்மைதான். ஸ்ரீலங்காவை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பகுதி தான் ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்திலிருந்து கொஞ்சம் கிலோமீட்டர் தான், நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் தூரம் தான். அப்போ ராமேஸ்வரத்திலையும் அந்த டிட்வா புயல் எதிரொலியாக நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுல தர்ம முனீஸ்வரர் கோவில் பகுதியில ஒரு முதியவர் பார்த்தீங்கன்னா சலூன் நடத்திட்டு வர்றாரு. கனமழை காரணமாக அவருடைய சலூனுக்குள்ள தண்ணி புகுந்துருது. அதனால அவரால் வேலை பார்க்க முடியல. ரெண்டு நாளா சாப்பிடல, யாரும் உதவி செய்யக்கூட யாரும் வரல, கையில காசு கூட என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதாரு அந்த முதியவர். அந்த வீடியோவை நியூஸ் தமிழ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு ஒளிபரப்பு பண்ணாங்க. annamalai உடைய உத்தரவின் பேரில் தரணி முருகேசன் அவர்கள் அந்த முதியவர்கிட்ட நேரடியாக போய் annamalai கொடுக்க சொன்ன அந்த ரிலீஃப் ஃபண்ட் இருக்கு பார்த்தீங்களா, நிவாரண உதவியை தரணி முருகேசன் அவர்கள் வழங்கியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரலாக ஷேர் ஆகுது. அந்த முதியவரும் annamalai க்கு தன்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு கார்த்திகை. கார்த்திகை அன்னைக்கும் கார்த்திகை தினம் அப்ப முதல்வர் பார்த்தீங்கன்னா ஹிந்து மதத்துக்கு எதிராக பேசி, ஹிந்து மதத்தை கிண்டல் பண்ணக்கூடிய வகையில பேசி முதல்வர் வசமா மாட்டிக்கிட்டார். தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி இருக்கார்ல, என்ன பேசியிருக்காருன்னா, எத்தனை கடவுள்கள் தான் ஹிந்துக்கள் கும்பிடுவார்கள், ஹிந்து மதத்துல மட்டும் மூணு கோடி கடவுள்கள் இருக்கிறார்களா? குடிகாரர்களுக்கு ஒரு கடவுள், இரு திருமணம் செய்பவர்களுக்கு ஒரு கடவுள், கோழியை பலி கொடுக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கடவுள், திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு கடவுள், இது மாதிரி ஆளாளுக்கு ஒரு கடவுளை வந்து ஹிந்து மதத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. மூணு கோடி கடவுள்கள் இருக்காங்களா ஹிந்து மதத்துல?
அப்படின்னு சொல்லிட்டு யார் பேசியிருக்கிறது? அரசியல் சாசனப்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஒரு மாநில முதல்வர் இப்படி பேசியிருக்காரு, ரேவந்த் ரெட்டி. பாஜக ஹிந்து அமைப்புகள்லாம் கொந்தளிக்கிறாங்க அங்கே, உடனே மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானால பல இடங்கள்ல ரேவந்த் ரெட்டிக்கு எதிராக போராட்டங்கள் இப்ப நடந்துக்கு இருக்கு. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கல்யாண் ராமன் இருக்காருல்ல, சதா அண்ணாமலையை எதிர்த்து பதிவு போடக்கூடிய கல்யாணராமன் ஒரு யூடியூப் சேனல்ல நேர்காணல் கொடுத்திருக்காரு. அப்ப அண்ணாமலைக்கு எதிராக அங்கேயும் போய் வாந்தி எடுத்திருக்காரு. அந்த நெறியாளர் இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா, அண்ணாமலைக்கு எதிராக நீங்க சுமத்தக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே கல்யாண்ராமன் சொல்றாரு, என் மேலையும் ஏகப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது, நான் அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன்னு, அதுக்கெல்லாம் நான் வந்து பதில் கொடுக்குறேன் இல்ல, அது மாதிரியும் அண்ணாமலைக்கு எதிராக முன்வைக்கக்கூடிய நாங்க சொல்லக்கூடிய விமர்சனங்களுக்கு அவர் பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண்ராமன் பேசியிருக்காரு. அப்ப ஆதாரத்தை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கல்யாண்ராமனை கழுவி ஊத்துறாங்க. இப்போ திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக annamalai ஏதாவது ஒரு விமர்சனம் பண்றாருன்னா அதற்கான ஆதாரத்தை வெளியிடுவார். இப்போ இலவச வேட்டி கொடுக்கக்கூடியதுல ஊழல் அப்படின்னு annamalai சொன்னார்ல, அந்த வேட்டியை லெபார்டரிக்கு கொண்டு போய் அதுல பருத்தி எவ்வளவு இருக்கு, பாலிஸ்டர் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு அந்த ரிப்போர்ட் அடிப்படையில், அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் annamalai ஒரு ஊழல் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அப்ப ஆதாரம் இருந்தாதான் பேசணும், ஆதாரமே இல்லைன்னா வாயை மூடிட்டு பேசாம இருக்கணும். ஆனா கல்யாண்ராமன் போன்றவர்கள் விளம்பரத்துக்காக அண்ணாமலையை திட்டி ரெண்டு பேசுனா நம்மளுடைய ஃபேஸு செய்தித்தாள்கள்ல வரும், சமூக வலைதளத்துல வரும், நாலு பேர் நேர்காணல் கேட்பாங்க, யூடியூப்ல கூப்பிடுவாங்க, ஒரு நேர்காணலுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு கொடுப்பாங்க, நம்மளால வருமானமும் பார்க்க முடியும் அப்படிங்கிற முழுக்க முழுக்க சுயநலத்துக்காக சுய விளம்பரத்துக்காக கல்யாண்ராமன் போன்றவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த விவகாரம் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.